O T P nought nought seven. ஒரு தடவை பாத்தீங்கன்னா ஓராயிரம் தடவை பாப்பீங்க.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவம்புகழும் சித்திரை திருவிழா, உலகமே வியக்கின்ற ஒப்பற்ற பெருவிழா. பனிரெண்டு நாள் திருவிழாவில் இன்று இரண்டாம் நாள். ஐயா சொக்கர் வந்து இன்னைக்கு பூத வாகனத்துல அமர்ந்திருக்காங்க. அன்னை மீனாட்சி வந்து அன்ன வாகனத்துல வந்திருந்தாங்க. இரண்டு பேரோட காட்சிகளும் ஆஹா சொல்லவா வேணும், அவ்வளோ ஒரு இதமாவும் அவ்வளோ ஒரு இதாகவும் இருந்துச்சு. நல்ல ஒரு பூஸ்டிங்கான ஒரு இதுதான் சித்திரை திருவிழா. எங்க எவ்வளவு வேலை இருந்தாலும் போட்டு இந்த திருவிழாக்கு வந்துருவோம். எவ்வளவு வேலை போட்டிருந்தாலும் இந்த திருவிழாக்கு வந்து இது வந்து சித்திரை திருவிழா வந்து ரொம்ப அந்த அஞ்சாவது நாள் திருவிழாக்கு மேலதான் இன்னும் களை கட்டும். அஞ்சாவது நாள் திருவிழாக்கு மேல இந்த குதிரை வாகனம், அப்புறம் தங்க பல்லாக்கு, பட்டாபிஷேகம், தேரோட்டம், திருத்தேரோட்டம்லாம் அவ்வளவு இருக்கும். அந்த மயில் நடனம் ஆடுறதை பார்த்திருக்கீங்களா? அந்த மயில் நடனம் ஆடுறது அந்த தேர்ல அழகா தெரியும். அந்த அப்படியே அதை அசைஞ்சு வரும்போது அப்படி ஒரு இதா இருக்கும். அதுல ஒரு பாட்டு பாடுவாங்க, அரகர சங்கர மகாதேவா மீனாட்சி சுந்தர மகாதேவா.
ஆயிரம் தலையை பார்த்தா நல்லதுன்னு வாங்க. இங்க ஆயிரம் தலை இல்ல, லட்சத்துக்கு மேல இருக்கு. ஆஹ் பாக்குறதுக்கே அப்படியே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. மதுரைக்கு எல்லாரும் வாங்க, வந்து திருவிழாவை பாருங்க, செம்மையா இருக்கும்.
தேரோட்டம் இருக்கு. தேரோட்டத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. பசங்க அதை இழுக்கிறதோ நம்ம அதை பாக்குறதோ செம்மையா இருக்கும். ஆஹ் அதுல வந்து அந்த வாக்கியம் சொல்லுவாங்க, மீனாட்சி சுந்தர மகாதேவா. அத சொல்றதுக்கு வேற வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ செம்மையா இருக்கும்.
அன்னவாகனம் செகம்புகிற ஒப்பற்ற பெருவிழா.
இதுதான் சித்திரை திருவிழா. நல்லா ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் வாங்க, ஐயன் அம்மன் மற்றும் அழகரின் அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.